கேலி பேசினார்கள், பரியாசம் செய்தார்கள், கட்டுகிறவர்களுக்கு மனமடிவை உண்டாக்கினார்கள். நீங்க பாருங்க, இவங்க என்ன பேசுகிறார்கள், அதுவும் கட்டடம் கட்டுகிறவர்களுக்கு, அலங்கத்தை கட்டுகிறவர்களுக்கு தெரியும் வண்ணம் இந்த மாதிரி பரியாசத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப முதல் வசனத்துல பாத்தீங்கன்னா யூதரை சக்கந்தம் பண்ணி என்ற வார்த்தை, அது மிக பழமையான ஒரு தமிழ். அதற்கு சரியான அர்த்தம் என்னன்னா கேலி பண்ணி. அடுத்து என்ன சொல்றாங்க? அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ? ஒரு நாளில் முடித்து போடுவார்களோ? சுட்டெரித்து போடப்பட்டு மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ? அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல்மதில் இடிந்து போகும். கேலி பண்ணக்கூடிய, பரியாசம் பண்ணக்கூடிய ஒரு வேலையை செய்து மனமடி உண்டாக்கக்கூடிய இதை செய்யறாங்க. பாருங்க, நாலாவது வசனம். என் எங்க
எங்கள் தேவனே, நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்களை சிறையிருப்பின் தேசத்திலே சூறைக்கு ஒப்புக்கொடும்.
ம்
அவர்கள் அக்கிரமத்தை மூடி போடாதேயும், அவர்கள் பாவம் உமக்கு முன்பாக கொலைக்கப்படாதிருப்பதாக. கட்டுகிறவர்களுக்கு மனமடிவு உண்டாக பேசினார்களே.
இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வெளிச்சத்தில் தங்களுக்கு எதிராக வந்த அந்த கேலி பரியாசத்தை தேவன் பக்கம் திருப்பி விடுகிறார்கள். அவ்வளவுதான். ஆண்டவரே, நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், அவங்க மேல அந்த பாவத்தை சுமத்துங்கள் என்று சொல்லுகிறார்கள். அன்றைக்கு இந்த ஜெபத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட வண்ணம் அவங்க ஜெபிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு கூடுதலா நமக்கு ஒரு வெளிப்பாடு இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை என்ன செய்யுங்கள்? ஆசீர்வதியுங்கள். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க, துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், இப்படி எல்லாம் சொல்லுகிறார். அப்ப நாம இன்னைக்கு ஒருவேளை நம்மை பார்த்து கேலி பரியாசம் பண்ணுகிறார்கள்னா நாம தேவனிடத்துல என்ன சொல்லி ஜெபிக்கலாம்? நீங்களே சொல்லுங்க. நம்மளுடைய ஜெபத்துல என்ன இருக்க வேண்டும்? மனம் திரும்புதலுக்காக ஜெபிக்கலாம். ஆண்டவரே, அவர்கள் ஒரு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதிலிருந்து அவங்க என்ன செய்யட்டும்? மனம் திரும்பட்டும். உடனடியாக அவங்களை தண்டித்து விடாதீர்கள். நாம இன்னும் அதிகப்படியான ஒரு பரந்த மனப்பான்மைக்குள்ள கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்ப அன்றைக்கு அவர்கள் செய்தது தவறா அப்படின்னு கேட்டா, அன்றைக்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வெளிச்சத்தில் அவர்கள் நடந்தார்கள். தேவனுடைய இருதயம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வேதாகமம் முழுவதும் கூடுதலாக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. பூர்வ காலங்களில் வகை வகையாக, பங்கு பங்காக, பார்ட் பை பார்ட், கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை குறித்து தேவன் வெளிப்படுத்தி கொண்டு வந்தார். ஆனால் கடைசி நாட்களில் குமாரன் மூலமா என்ன செய்திருக்கிறார்? திருவுளம் பற்றி இருக்கிறார். அப்ப அன்றைக்கு வெளிப்படுத்தப்பட்ட அந்த வெளிப்பாட்டின்படி அவர்கள் வாழ்ந்தார்கள்.
அதை அப்படியே இன்னைக்கு நான் ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டால் நோ, it is not. தேவன் அவர்களிடத்துல ஒரு திருமணத்தை குறித்தோ விவாகரத்தை குறித்தோ வேறு சில காரியங்களை குறித்தோ முழுமையான வெளிப்பாடு இல்லை. இன்னைக்கு நமக்கு முழுமையான வெளிப்பாடு இருக்கிறது. ஒரு எதிரியை என்ன செய்ய வேண்டும், நமக்கு இன்றைக்கு முழுமையான வெளிப்பாடு இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இன்றைக்கு நீங்கள் கடைசியாக வெளிப்படுத்தப்பட்ட அந்த வெளிப்பாட்டின் அடிப்படையில தான் நீங்கள் நான் நடக்க வேண்டும். அப்ப பழைய ஏற்பாட்டு வசனங்களை தியானம் செய்யும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த ஹெர்மனோட்டிக்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும், இல்லாட்டி தப்பா போயிடும். நெகேமியா என்ன செய்திருக்கிறார்? அவங்களை எல்லாம் சிறைக்கு ஒப்பு கொடுக்கிறோம், தயவு செய்து அவங்க பாவத்தை குலைத்து போடாதீர். அஞ்சாவது வசனம் பாருங்களேன், அவர்கள் பாவம் உமக்கு முன்பாக குலைக்கப்படாதிருப்பதாக. ஆனா இதே மாதிரி ஒரு சம்பவம் புதிய ஏற்பாட்டுல இருக்கிறது. அதற்கு பதிலாக தேவதாசன் என்ன ஜெபிச்சாருன்னு தெரியுங்களா உங்களுக்கு? அவர் மேல கல்லை எறிகிறாங்க. அப்ப அவர் ஒரு ஜெபம் ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார்? அவங்க பாவத்தை அவங்க மேல என்ன செய்யாதீங்க, சுமத்தாதிரும் என்று ஜெபிக்கிற ஒரு ஜெபம் இருக்கிறது. எங்கிருந்து அந்த ஜெபத்தை அவர் கற்றுக்கொண்டார்? கிறிஸ்துவினிடமிருந்து கற்றுக்கொண்டார். ஆண்டவரே, இவர்கள் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். அறிஞ்சுதான் செஞ்சாங்க. ஆனா நம்மளுடைய பார்வை, அவர்களை நேசிக்கிறோம் நாம, அவங்க மனம் திரும்ப வேண்டும், அவங்கள தண்டித்து விடாதீங்க, அவங்களுக்கு மனம் திரும்ப வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு நாம சொல்றோம். ஆனால் நாம சொல்றதுனால மாத்திரம் தேவன் அதை கேட்டுட்டு நடப்பார்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஆனால் நாம் அப்படி செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அவர் யாரை தண்டிக்கணுமோ அவர் என்ன செய்வார்? தண்டிப்பார். அவருடைய சித்தத்துல அவர் நீதியாய் செயல்படுவார். ஆனால் நான் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் பரந்த மனப்பான்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். நான் விட்டு கொடுக்கிறவனா இருக்கணும். மற்றவர்கள் நியாயத்தீர்ப்புக்குள்ள போய்விடக்கூடாது என்கிறதுல கவனமா இருக்க வேண்டும். அதுக்காக நாம் பாவம் செய்கிறவர்களை ஊக்குவிக்கிறோம் என்று அர்த்தம் அல்ல. ஒருத்தன் பாவம் செய்யறான்னா ஆண்டவரே அவனை தண்டித்து விடாதீங்கள், அவனை இன்னும் ஆசீர்வதிங்கன்னா அவன் இன்னும் என்னதான் இருப்பான், அப்படி அர்த்தம் அல்ல அது. அந்த இடத்துல ஆண்டவரே அவர்கள் பாவத்தை அவர் மேல் சுமத்தாதிருன்னா உடனடியாக அவங்களை தண்டிச்சு என்ன பண்ணிடாதீங்க, கொன்னு போட்டுறாதீங்க. அவர்களுக்கு மனம் திரும்புதல் தேவை என்பதற்காக அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதுவா இருந்தாலும் சரி, அன்றைக்கு அவர்கள் அதை தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தாங்க. இன்றைக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, தேவனிடத்தில் ஒப்பு கொடுங்க. உங்களுடைய சொந்த குடும்பத்தார் உங்களை பத்தி ஏதாவது பேசலாம். ஒருவேளை அதுல உண்மை இல்லாவிட்டால் கூட நீங்கள் உங்கள் தரப்பு நியாயங்களை பொறுமையாக எடுத்து சொல்லலாம். புரிந்து கொள்ள முடியாவிட்டால் அதை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து விடுங்கள்.